My dear student, இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குறிப்பேட்டிலிருந்து எப்படி பேரேட்டில் எடுத்து எழுதணும். முதல்ல இது குறிப்பேடு போட்டிருக்கு. ஏற்கனவே நடவடிக்கை கொடுத்துருக்கோம். நடவடிக்கையிலேருந்து குறிப்பேடு எப்படி போடுன்னு சொல்லி நம்முடைய பிளேலிஸ்ட்டில் இருக்குது. இப்போ குறிப்பேட்டிலேருந்து எப்படி பேரேட்டில் எடுத்து எழுதணும். பேரேடுங்கிறது ஒவ்வொரு கணக்கும் தனித்தனியாக எடுத்து தொடங்கணும். ரொக்கத்துக்கு தனி கணக்கு, சிவந்திக்கு தனி கணக்கு, ராமனுக்கு தனி கணக்கு, கொள்முதலுக்கு தனி கணக்கு. இந்த மாதிரி பேரேட்டை குறிப்பேட்டுக்கு எப்படி ஃபார்மேட் போட்டிருக்கோமோ இதை அடிப்படையில் என்ன செய்யணும், பேரேட்டுக்கு ஃபார்மேட் இருக்குது. ஃபார்மேட்டுக்கு பற்று வரவுன்னு இருக்கும். இப்போ அரங்கநாதனின் பேரேட்டு கணக்குன்னு போட்டு ரொக்க கணக்கு, சிவந்தி கணக்கு, கொள்முதல் கணக்குன்னு எல்லா கணக்குகளையும் முதல்ல திறந்து வச்சுக்கணும். ஒவ்வொரு கண ரெண்டு முறை இருக்குது. இதில் ஒவ்வொரு கணக்காக க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்த கணக்கு போகலாம், அல்லது ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் பதியலாம். ஒவ்வொரு கணக்காக போடுற முறையை சொல்கிறேன். இதில் ரொக்க கணக்கு பற்று சிவந்தி கணக்குன்னு இருக்குது. இப்போ ரொக்க கணக்கு நம்ம பதிவு செய்ய போகிறோம். ரொக்க கணக்கை வந்து பேரேட்டை பதிவு செய்யும்போது இப்போ ரொக்க கணக்கு நம்ம எழுத போகிறோம். அப்போ ரொக்க கணக்கில் மட்டும் இதில் டிக் பண்ணிவிட்டு ரொக்க கணக்கின் பற்று பகுதியில் சிவந்தி கணக்கு, பற்று பகுதி சிவந்தி கணக்கு என்ட்ரி போட்டாச்சு. அதுக்கு அடுத்து என்ன என்ட்ரி இருக்குது, ரொக்கத்தை மட்டும் பார்த்துட்டே வரணும். அடுத்து ராமன் கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரவு பதினையாயிரம். அப்புறம் ரொக்க கணக்கின் வரவு பகுதியில் ரொக்க கணக்கின் வரவு பகுதியில் ராமன் கணக்கு, ரொக்க கணக்கின் வரவு பகுதியில் ராமன் கணக்கு. அடுத்து ரொக்கம் எங்கே இருக்குது, பத்தாந்தேதி கொள்முதல் கணக்கு பற்று ரொக்க கணக்கு வரவு. அப்போ ரொக்க கணக்கு வரவில் இருக்குது. ரொக்க ரொக்க கணக்கு வரவு இருக்கிறதுனால ரொக்க கணக்கின் வரவு பகுதியில் கொள்முதல், ரொக்க கணக்கின் வரவு பகுதியில் கொள்முதல்னு ஏழாயிரம் ரூபா எழுதிடும். ரொக்க கணக்கின் வரவு பகுதியில் ஏழாயிரம் ரூபா. அப்புறம் ரொக்கம் இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். பதினஞ்சாந்தேதி ரொக்க கணக்கு பற்றி விற்பனை கணக்கு வரவு, ரொக்க கணக்கு பற்றி விற்பனை கணக்கு வரவு. அப்போ ரொக்க கணக்கின் பற்று பகுதியில் விற்பனைன்னு எழுதிக்கணும். ரொக்க கணக்கின் பற்று பகுதியில் விற்பனை பத்தாயிரம் ரூபா. அதுக்கப்புறம் எதுவுமே இல்லை. அப்போ ரொக்க கணக்கு முடிஞ்சிட்டு. இப்போ ரொக்க கணக்கு எப்படி இருப்பு கட்டணும், அந்த ரெண்டு பகுதியும் பார்க்கணும். அப்போ இருப்பு மட்டும் இதில் இருக்காது, நம்ம கண்டுபிடிக்கணும். முதல்ல சிவந்தி இருபத்தாயிரம் ரெண்டையும் கூட்டா முப்பத்தாயிரரூவா வருது. இந்த முப்பத்தாயிரரூவாய் அப்படியே வர வரவு பகுதியில் போடணும். இப்போ பதினஞ்சாயிரத்து ஏழாயிரத்தையும் கூட்டுனா இருபத்தி ரெண்டாயிரரூவா. இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் முப்ப முப்பத்தையாயிரத்துலேருந்து இருபத்தி ரெண்டாயிரத்தை கழிச்சா கிடைக்கக்கூடியது பதிமூணாயிரரூவா. இது இருப்பு கீழ் இறக்கப்பட்டதுன்னு எழுதிட்டு நெக்ஸ்ட்டு மந்தில் முதல் தேதியில் இருப்பு கீழ்கொன்றப்பட்டதுன்னு எழுதிடணும். இப்போ அடுத்து அதே மாதிரி அடுத்த கணக்கு என்ன இருக்குது? இப்போ சிவந்தி கணக்கு இருக்குது. சிவந்தி கணக்கு எழுத போகிறோம். சிவந்தி கணக்கு முதல்ல துவங்கி கொள்ளணும். சிவந்தி கணக்கு போட்டு எல்லா ஃபார்மேட்டையும் எழுதி கொள்ளணும். சிவந்தி கணக்கினுடைய சிவந்தி கணக்கு பதிய போகிறோம். அப்போ சிவந்தி கணக்கினுடைய வரவு பகுதியில் ரொக்கம்னு எழுதணும், இருபத்தையாயிரரூவா. சிவந்தி கணக்கினுடைய வரவு பகுதியில் ரொக்கம் சொல்லி எவ்வளோ எழுதணும்? இருபத்தையாயிரரூவா எழுதி கொள்ளணும். அடுத்து ராமன் கணக்கு இருக்குது. ராமன் கணக்கு போஸ்டிங் பண்ண போகிறோம். ராமன் கணக்கு திறந்துக்கணும். ராமன் கணக்கின் பற்று பகுதியில் ரொக்க கணக்கு. ராமன் கணக்கின் பற்று பகுதியில் ரொக்க கணக்கு நான் பதினாயிரம் எழுதியாச்சு. அப்புறம் ராமன் கணக்குக்கு அப்புறம் எதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கணும். கொள்முதல் கணக்கு இருக்குது. கொள்முதல் கணக்கு தொடங்கிக்கணும். கொள்முதல் கணக்கின் பற்று பகுதியில் ரொக்கம். கொள்முதல் கணக்கின் பற்று பகுதியில் என்ன செய்யணும்? ரொக்கம்னு எழுதணும். கொள்முதல் கணக்கின் பற்று பகுதியில் ரொக்கம், பற்று பகுதியில் ரொக்கம் ஏழாயிரம் ரூபா. அப்புறம் வேறு எங்கே ரொக்கம் இருக்குன்னு சொல்லி ஒரு கொள்முதல் கணக்கு இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். கொள்முதல் கணக்கு பட்டு ராஜன் கணக்கு. கொள்முதல் கணக்கின் பற்று பகுதியில் ராஜன். கொள்முதல் கணக்கின் பற்று பகுதியில் ராஜன் பதினெட்டாயிரரூவா. அப்புறம் என்ன கணக்கு இருக்குது? முடிஞ்சிட்டு ஒரு ராமன் கணக்கில் எழுதணும். எல்லா கணக்குமே எழுதி முடிச்சிட்டோம். இப்படி தான் என்ன செய்யணும்? இப்படி எல்லா பேரேட் கணக்கையும் போட்டுக்கிட்டு க்ளோஸ் பண்ணிடணும். எல்லா கணக்கு பேரேட் கணக்கையும் என்ன செய்யணும்? க்ளோஸ் பண்ணிக்கணும். இது உங்களுக்கு நல்லா விளங்கியிருக்கும். இது இந்த இப்போ சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் லைக் பண்ணிக்கொள்ளுங்க, மற்றவங்க லைக் பண்ண சொல்லுங்கள். Thank you for your cooperation. இதில் ப்ளேலிஸ்ட்லேயும் இது சம்மந்தமாக நிறைய இருக்குது, லெக்சர் இருக்குது, சேனல் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.